Hi students, welcome to K C Botany. Tenth and twelfth students பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை பின்பற்றி பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் ஒன்பது பிரிவுகள் இருந்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா ஏழாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ் பாடத்தில், அதாவது டென்த்துக்கு தமிழ் பாடத்தில் சிலபஸ் வந்து குறைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். அதே மாதிரி டுவெல்த்துக்கும் எது இதில் குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு சமச்சீர் கல்வியில் பாடப்புத்தகம் பாடநூல் கழகம் சார்பில் தயாரித்து வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகம் ஒன்பது பிரிவுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் தமிழ் பாடத்துக்கு இதே புத்தகம் தான் பயன்படுத்துகிறாங்க. குறித்த காலத்தில் நடத்தி முடிப்பது மாணவர்கள் கற்றல் சுமையை கருதி கடைசி மூன்று பிரிவுகளான நாகரிகம், சமூகம் மற்றும் அறம், சரிங்களா, அறம், தத்துவம், மனிதம் மற்றும் ஆளுமை பிரிவுகள் டெலிஷன் போர்ஷனாக சிபிஎஸ்சியில் அறிவிச்சிருக்காங்க. இதனால் சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழ் தேர்வுக்கு ஆறு பாடம் தான். ஆனால் நமக்கு சமச்சீர் கல்வியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்பது பாடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தற்போது அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் அவதிப்படுவதாகவும் சிபிஎஸ்சி பாடத்துக்கு இணையாக பாடப்பிரிவுகளை குறைக்கவும் ஆசிரியர்கள் வந்து வலியுறுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வரும் கல்வியாண்டு, சரிங்களா, நெக்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் பாடப்புத்தகத்தில் அரசு வெளியிட்டுள்ளது. அதில் பார்த்திங்கன்னா ஒன்பது பாடப்பிரிவுகள் ஏழாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்பது லெசனுக்கு பதிலாக ஏழு லெசன்ஸ் தான் இருக்கும் தமிழில். அறிவியல், தொழில்நுட்பம், ஆளுமை பாடப்பிரிவுகளும் நீக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் ஆளுமை பாடப்பிரிவில் இருந்த மனிதம், மொழி பாடப்பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றல் சுமை குறைக்கப்பட்டதால் தமிழ் ஆசிரியர்கள் நிம்மதி அடைந்து உள்ளனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இயர்லேருந்து டென்த்து தமிழில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழுக்கு பதிலாக ஏழு தான் நமக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி அந்த பாடத்துக்கு இணையாக பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு இது எல்லாமே குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து நீட்டு ஜேஇக்கான சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் சிபிஎஸ்சியில் ஒரு சில பாடங்கள் எல்லாமே குறைச்சாங்க, சரிங்களா. நமக்கு இன்னும் குறைக்காமல் இருக்காங்க. மேபி இந்த அகடமிக் இயர் அதுக்கான நியூஸும் வரலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் இருந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.